பழைய பொருள் விற்கிற இடத்துல இந்த JBL speaker வாங்கினோம். இதுல மேல இருக்க பார்ட்ஸ் மிஸ்ஸிங்கு, சுத்தியும் கொஞ்சம் அழுக்காதான் இருக்கு. இப்படி இருந்தும் இதை ஏன் வாங்கினோம்னா இதோட சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். இதுல ஸ்பேருக்காக ஏதாவது கழட்டி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உள்ள எல்லாமே இருக்கான்னு கழட்டி பார்த்துக்குவோம். ஸ்க்ரூக்கெல்லாம் கழட்டும் போது தான் தெரிஞ்சது 2-3 ஸ்க்ரூ மிஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே கழட்டிருப்பாங்க போல. போர்டு பேட்டரி எல்லாமே நல்லா இருக்கு. போர்டுலாம் நல்லா பெருசாவே கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் தான் போல. ஃபர்ஸ்ட் சார்ஜ் போட்டு ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ ஆன் பண்ணி பார்த்தாலும் எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. பேட்டரியில சார்ஜ் இல்லை போல. ரொம்ப நேரமா சார்ஜ் போட்டான், சார்ஜ் போட்டு எந்த ஆக்ஷனுமே இல்லை. இப்போ நம்ம பேட்டரியை கழட்டிட்டு பேட்டரியில வோல்டேஜ் இருக்கான்னு செக் பண்ணுவோம். பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தா சார்ஜ்லாம் இருக்கு, ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. இந்த பேட்டரியை எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டாலும் சார்ஜ் ஏற மாட்டேங்குது. அதுக்காக என்ன பண்ண போறோம்னா ஃபோனில் இருக்கிற பேட்டரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம உள்ளே மாட்ட முடியாது, ஏன்னா இடம் சின்னதாக இருக்குது. அதனால வந்து பேட்டரியை கொஞ்சம் அப்படி வளைச்சு அதை அப்படியே சைடில் மாட்டிக்குவோம். ஒரிஜினல் பேட்டரியை நம்ம ஏற்கனவே இருந்த இடத்துலயே மாட்டிக்குவோம். இப்போ இந்த பின்னை மட்டும் உள்ளே மாட்டி விட்டு நம்ம சால்டிங் பண்ண 2 வேக எடுத்து வெளியில் விட்டுக்குவோம். இந்த துணியெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ டபுள் சைட் டேப் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குவோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ப்ளூடூத்தில் ஆன் ஆகிரும். கனெக்ட் ஆயிடுச்சு.